ஊழியக்காரங்க சொல்கிறாங்க, எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் வாய் நீளங்க, அதனால் அனுப்பி விட்டுட்டேன். ஊழியக்காரங்க சொல்கிறாங்க. சில விசுவாசி சொல்லுது, எங்கள் அம்மா அப்பாலாம் கொஞ்சம் பேசிக்கிட்டே தொண தொண தொணன்னு இருக்கிறாங்க, ஒரே தொல்லையாக இருக்குது, அதனால் கொண்டு போய் ஒரு ஓல்டேஜ் ஹோமில் விட்டேன். விரட்டி விட்ட அப்பாவை அடக்கம் பண்ணுவதற்கு இஸ்மவேல் வந்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவன் வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாத ஒரு ஆள் யாருன்னா ஆபிரகாம் தான். அவ்வளோ கஷ்டத்துக்கும் அவர் தான் காரணம். ஒரு துருத்தியில் தண்ணி வச்சு விட்டுட்டார், அவன் போயிட்டான். வனாந்தரத்தில் தண்ணி முடிஞ்சு போச்சு, ஒரு துருத்தி தண்ணி என்ன பத்தம். ஆனால் ஆபிரகாமுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஆபிரகாமுடைய நம்பிக்கை துருத்தியின் தண்ணீர் மேல இல்லை, ஆபிரகாமுடைய நம்பிக்கை கர்த்தருடைய வார்த்தையின் பேரில். அவர் சொல்லியிருக்கிறார், என் பையனை நான் உன் பையனை பார்த்துக்கிறேன், அவனும் உன் வித்தா இருக்கிறான், அவனையும் ஒரு பெரிய ஜாதியாக்குவேன்னு. அந்த நம்பிக்கையில் ஆபிரகாம் அனுப்பிட்டார். ஆனால் வந்தது தண்ணி இல்லை, முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த தண்ணி இல்லாமல் அவன் கஷ்டப்படும் போதெல்லாம் என்ன தோணும் தெரியுமா? எங்கள் அப்பா நல்லா இருப்பானா, என்னையும் எங்கள் அம்மாவையும் இப்படி விட்டுட்டு போயிட்டானே. ஒவ்வொரு கஷ்டம் வரும்போதும் அவனுடைய இருதயத்தில் அவன் தகப்பனை குறித்ததான ஒரு வெறுப்பு, ஒரு கஷ்டம். எங்கள் அம்மா இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு எங்கள் அப்பா தான் காரணம், அவன் சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆனால் அந்த இஸ்மவேல் தன் தகப்பனுடைய அடக்காராதனையில் வந்து நின்றான் என்று பார்க்கிறோம். இதை நீதிமான்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். உங்க அப்பா அம்மா என்ன பண்ணா என்ன, என்ன செஞ்சிருந்தா என்ன, அதுக்கு பின்னாடி கர்த்தருடைய திட்டம் ஒன்று இருக்கும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நம்மளை கர்த்தர் செலக்ட் பண்ணி இருக்கிறார், நம்மளை கர்த்தர் வேறு பிரித்து கொண்டாந்துருக்கிறாரு. நமக்கு எது எப்படி நடக்கணும்னு கர்த்தருக்கு நன்றாய் தெரியும். ஒருவேளை உன் தகப்பன் உன்னை அனுப்பினதுக்கு கூட தேவ திட்டம் காரணமாக இருக்கும். ஒரு நாள் இஸ்மவேல் புரிஞ்சிருக்கும், எங்க அப்பா தானா என்னை அனுப்பல, ஆண்டவர் என்னை அனுப்பினாரு. ஏன் தெரியுமா? இந்த தகப்பனை விட அந்த தகப்பன் என்னை பார்த்துக் கொள்வதற்காக இந்த தகப்பன் கையிலிருந்து என்னை கொண்டு வந்து விட்டார். ஏன்னா வசனம் சொல்லுது, கர்த்தர் பிள்ளையோடு கூட இருந்தார். இஸ்மவேலோடு யார் இருந்தா? கர்த்தர் இருந்தார். அவன் வளர் வளருகிற வரைக்கும். இருபதாவது வசனம் வாசிங்க பார்ப்போம்.
தேவன் பிள்ளையுடனே இருந்தார்.
தேவன் பிள்ளையுடனே இருந்தார்.
அவன் வளர்ந்து வனாந்திரத்திலே குடியிருந்து வில்வித்தையிலே வல்லவனானான்.
அவன் வளர்ந்து வருகிற வரைக்கும் யார் கூட இருந்தது?
தேவன்.
தேவன் கூட இருந்தார். அப்ப அவனுக்கு தெரியும் ஒரு நாள், சரி எங்க அப்பா செஞ்சதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. பல நேரத்தில் அப்பாக்கள் நம்மளை கண்டிக்கும் போது, பெற்றோர் சில காரியங்களை செய்யும் போது நமக்கு புரியாது. அல்லது கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் அவங்ககிட்ட இருந்து சில பிரிவினைகளை ஏற்படுத்தும் போது நமக்கு தெரியாது. அப்படி தெரியாத போது நமக்கு பெற்றோர் மேலே ஒரு வெறுப்பு, அல்ல கர்த்தர் யாரை விட்டு பிரிக்கிறாங்களோ அவங்க மேலே நமக்கு ஒரு கோபம், ஒரு வெஞ்சன்ஸ். ஒரு நாள் வரும், உன்னை என்ன செய்வேன், நம்ம இன்னைக்கு பாஷையில் சொன்னால் வச்சு செய்கிறேனா இல்லையான்னு பாரு. ஒரு நாள் உன்னை என்ன நீ என்னைக்காவது ஒரு நாள் என் கையில் நீ வராமல் போக மாட்டேன். காத்துக்கிட்டே இருப்பாங்க, வருவாங்க. வந்த உடனே ஒரு சூழ்நிலை வரும், கர்த்தர் அவங்கள கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுப்பாரு. பார்ப்பீங்க, ஆனால் பார்க்கும்போது குத்தி குத்தி பார்ப்பீங்க.
சிலர்லாம் பார்த்தீங்கன்னா மாமியாரை பார்த்துப்பாங்க. ஆனால் பார்க்கும்போது அவங்க பேசுகிற வார்த்தை இருக்குல்ல, இந்த மாமியார் சொல்லும், பார்க்கவும் செய்கிறா சாவடிக்கவும் செய்கிறா. செய்வாங்க, செய்கிற வேலையை செய்வாங்க. அவங்கள போய் கேட்டு பாருங்க, நான் தான் டீ கொடுத்தேன், நான் தான் இட்லி கொடுத்தேன், அவங்களுக்கு எங்கள் மாமியாருக்கு எல்லாம் நான் தான் கொடுத்தேன். எப்படி கொடுத்த? கொடுத்த சரிங்க, எப்படி கொடுத்தீங்க? ஒரு சர்வர் கூட காசு வாங்கிட்டு நல்லா பேசுகிறான். ஒரு மாமியாருக்கு செய்யும் போது அப்படியே குத்தி குத்தி காட்டுறது. நான் கல்யாணமான புதுசில் என்னை என்ன பேச்சு பேசுனீங்க, இன்னைக்கு கடவுள் பார்த்தீங்களா உங்களை கொண்டு வந்து என் கையில் கொடுத்துருக்காரு. சொல்லும் போது மனசுக்கு தோணணும், நாளைக்கு நானும் மாமியாராவேன், நானும் வயசாவேன், என்னையும் யார் கையிலையாவது பிடிச்சி கொடுப்பாரு. நீங்கள் ஒன்று யோசிச்சிருக்கணும், உங்கள் நல்ல மாமியாருக்கே உங்களை மாதிரி ஒரு மருமக வந்திருக்குதுன்னா நீங்கள் மாமியார் ஆகும்போது எவ்வளோ மோசமான மருமக வரும் பாருங்க. புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி சில ஆட்கள் இருக்காங்க, செய்கிறாங்க, ஆனால் செய்யும் போது குத்தி குத்தி காட்டுறது, சொல்லி சொல்லி செய்யறது. இப்படி என்ன அந்த காலத்தில் என்ன பண்ணீங்க, அந்த காலத்தில் எப்படி செய்யுங்க? அதாவது அந்த மாமியார் அந்த பொண்ணுங்களுக்கு ஏதாவது கொடுத்துருவாங்க, உடனே மருமக எல்லாத்தையும் உங்கள் பொண்ணுக்கு தானே கொடுத்தீங்க, எனக்கு என்ன கொடுத்தீங்க? ஆனால் இட்லி கொடுப்பாங்க, கொடுத்துக்கிட்டே சொல்லுவாங்க. அந்த அம்மாவுக்கு அந்த இட்லி நெஞ்சுக்குழியிலே இறங்காது, தொண்டையிலே நிற்கும், அரை இட்லிக்கு மேலே திங்க முடியாது. அப்போ அந்த அதை வேற சொல்கிறது, கொடுத்தேன் அவங்களால சாப்பிடவே முடியல. ஏன் முடியல தெரியுமா? நீ பேசுகிற பேச்சு, நீ சொல்கிற வார்த்தை நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. காற்றுல பேசுகிறோம்னு நினச்சிக்க கூடாது. நம்ம இது பேசிட்டோம் மறந்துடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த மேலே ஒருத்தர் உட்காந்துருக்காரு பாருங்க, அவர் எல்லாம் டிக்ஷனரி மாதிரி போட்டு வச்சிருப்பாரு, பெரிய பெரிய புக்காக இருக்கும். எப்படி உங்கள் கணக்கை தீக்கணும்னு அவருக்கு நல்லா தெரியும். முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கழிச்சு வச்சு செய்வார். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. பேசுகிற வார்த்தைக்கு ஒவ்வொன்றுத்துக்கு முன்னாடியும் யோசிச்சு பேசணும். அப்பேற்பட்ட துஷ்ட மனுஷனுக்கே கூட தன் தகப்பனை கொண்டு போய் அடக்கம் பண்ண வேண்டும் என்கிற பொறுப்பு இருந்துச்சு பாருங்க. இன்னைக்கு நமக்கு இருக்குதா? நம்ம செய்கிறோமா? அப்பா அம்மா செஞ்சதை அப்படியே சொல்லி சொல்லி காட்டுறோம். மாமனார் மாமியார் செஞ்சதை சொல்லி சொல்லி காட்டுறோம். அந்த காலத்தில் என்ன பண்ணீங்க, என்னை எங்கே விட்டீங்க, விரட்டி விட்டீங்க இல்லையா, அப்படி பண்ணீங்க இல்லையா, எங்களுக்கு என்ன கொடுத்தீங்க, என்ன கொடுக்கணும்? உங்களுக்கு ஜீவனை கொடுப்பதுக்கு கர்த்தர் அவங்களை பயன்படுத்தினாரே, என்ன கொடுக்கணும்? உங்களுக்கு ஜீவனை கொடுக்கறதுக்கு அந்த தாய் சுமந்து ரொம்ப நீங்கள், நான் ரொம்ப ஆச்சரியப்படுவது யாரை பார்த்து தெரியுமா? ஏவாளை பார்த்து. எல்லாரும் ஏவாள் பழம் சாப்பிட்டாங்க பழம் சாப்பிட்டாம்பாங்க. அந்த அம்மா ஏதோ தெரியாதனமா ஒரு தடவை பழம் சாப்பிட்டுருச்சு. நம்மெல்லாம் டெய்லி சாப்பிட்டுங்கிறோம். அந்த அம்மா ஒரு தடவை தான் சாப்பிட்டுச்சு. நம்ம வேண்டாம் என்று விளக்கின கனியை நாம் என்ன பண்ணுறோம்? டெய்லி சாப்பிட்றோம். சீரியல் வேணாங்கிறோம், டெய்லி பார்க்கல.
டெய்லி சாப்பிட்றோமா இல்லையா? அந்த அம்மாவை போட்டு எல்லாரும் சொல்கிறது. ஆனால் அந்த அம்மாவை யோசித்து பாருங்கள், அந்த முதல் முதல் குழந்தையை பெற்றெடுக்கும் போது அந்த அம்மாவுக்கு கூட யார் இருந்திருப்பாங்க? யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. ஏ ஆண்டவர் தான் இருந்திருப்பார். இந்த பயலுக்கு என்ன பிரசவம் பார்த்தோன்னா பழக்கமாக இருக்குது? இவன் என்ன சர்ஜனா? இவன் யார்? ஆதாம். இவன் விவசாயி, விதை விதைக்கிறவன். ஆண்டவர் சொல்லிட்டார், போய் நீ எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்து. அவன் ஃபார்மர், அவனுக்கு மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் ஒன்றும் தெரியாது. இந்த அம்மாவுக்கு பிரசவம் பார்க்கணுமே, அது நார்மல் டெலிவரியாகவே இருக்கட்டுமே, பார்க்கணுமே, பிள்ளையை வெளியே எடுத்து தொப்புள் கொடி அறுக்கணுமே, யார் செய்வா? கூட யார் இருக்கா? இன்னைக்கு பாருங்க, அம்மா இருக்கிறாங்க, மாமியார் இருக்காங்க, வேலைக்கு ஆள் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதையும் தாண்டி இது குழந்தை பெற்றுக்கிறதுக்கு அது படுற அவஸ்தை எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஒரு குழந்தைய பெற்றெடுக்க என்ன கஷ்டப்படுறோம். இன்றைக்கி நம்மளை சுற்றி இத்தனை பேர் இருக்காங்க, அன்றைக்கி ஏவாளை சுற்றி யாருமே இல்லை. அதுக்கு நடுவில் அந்த அம்மா குழந்தைய பெற்றெடுக்குது, எவ்வளோ கஷ்டம் பாரு. ஆனால் நம்ம ஏவாளை போட்டு பயங்கரமாக திட்டுறோம். அதான் நான் சொல்கிறேன், நம்ம நம்ம தாய் நம்மளை பெற்றெடுத்து ஒரு ஜீவனை கொடுத்து கொண்டாந்து வச்சுருக்கிறாங்க, அதுவே பெரிய விஷயம். உயிர் போய் உயிர் வந்திருக்கோம் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி. கேட்கறது அப்படி என்ன பெருசாக செஞ்சிட்டீங்க, எங்களை எப்படி கஷ்டப்படுத்தினீங்க. ஒரு திருநெல்வேலி பக்கத்தில் நடந்த சம்பவம் என் லைஃப்லேயே மறக்காது. திருநெல்வேலி பக்கத்தில் வள்ளியூரில் ஒரு ஆர்ஃபனேஜ், இது முதியோர் இல்லம் இருக்குது. அங்கே போய் அங்கே இருக்கிறவங்கள பார்த்து ஒரு ஒருத்தர்ட்டையாக பேசிகிட்டு இருந்தேன். ஒரு நாள் உட்காந்து ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லாமல் புத்தி பேதலிச்சிருச்சு, அப்படியே மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ அவங்கள கேட்டான், ஏன் இவங்க இப்படி இருக்கிறாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டபோது அந்த ஓல்டேஜ் ஹோமை பார்த்துக்கிறவங்க சொன்னாங்க, அந்த வள்ளியூரோடைய டோல்கேட் ஒன்று இருக்காங்க. இந்த வள்ளியூர் டோல்கேட்டில் பையன் ஒருத்தன் இந்த அம்மாவை கூப்பிட்டு வந்திருக்கான். கொண்டாந்துட்டு அம்மாவை கேட்டிருக்கான், நீ ஏதோ ரெஸ்ட் ரூம் போகணுமாம்மா அப்படின்னு. அம்மா அம்மா சொல்லியிருக்கான், ஆமாப்பான்னு. அந்த டோல்கேட் பக்கத்தில் இருக்க ரெஸ்ட் ரூமில் இறக்கி விட்டுட்டு அவங்க ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரத்துக்குள்ளே வண்டி எடுத்துகிட்டு ஓடிட்டான். தனியாக விட்டுட்டு ஓடி போயிட்டான். அதை பார்த்து பையன் விட்டுட்டு போயிட்டாங்கிற செகண்டில் அந்த அம்மாவுடைய புத்தி பேதலிச்சு போச்சு. அந்த அம்மா ஒரே ஒரு வார்த்தையை தான் திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டே இருக்கு, விட்டுட்டு போயிட்டான், விட்டுட்டு போயிட்டான், விட்டுட்டு போயிட்டான். எப்படி நீங்கள் நன்றாக இருப்பீர்கள்? எப்படி உன் வாழ்க்கையில நீ ஆசீர்வாதமாக இருக்க முடியும்? தாயை கொண்டு போய் எங்கேயோ ஒரு இடத்துல விட்டுட்டு, தகப்பனை கொண்டு போய் விட்டுட்டு எப்படி இருக்க முடியும்? அப்பேற்பட்ட துஷ்ட மனுஷனுக்கு இருக்கிற நல்ல குணம் கூட இன்னைக்கு யாருக்கிட்ட இல்லை. ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், அபிஷேகம் பெற்றிருக்கிறோம், ஊழியத்தில் இருக்கிறோம். ஓ நாங்கள் சபையில் இந்த வேலை செய்கிறோம், அந்த வேலை செய்கிறோம். முதல்ல போய் எங்கே இருக்கிறாங்கன்னு பார்த்து அவங்களுக்கு ஒரு ஃபோன் பேசுங்க, அவங்கக்கிட்ட போய் பாருங்க. ஆண்டவர் முதல்ல அதைத்தான் பார்ப்பாரு. இருக்கிறதுல பேசிக்கான நியாய பிரமாணத்தினுடைய ரொம்ப முக்கியமானது, உன் தாய் தகப்பனை கனம் பண்ணுவாயா. அதை விசாரிக்க முடியல. ஓ மணிப்பூரிலே ஜனங்கள் சாகிறார்களே, காசாவிலே ஜனங்கள் சாகுறார்களே, உன் வீட்டில் ஒரு ஜீவன் செத்துக்கிட்டு இருக்கு, அதுக்கு உட்காந்து கேட்கறதுக்கு வழி இல்லை இன்னைக்கு, அதுக்கு சாப்பாடு போட வழி இல்லை. ஒரு துஷ்ட மனுஷன், விரட்டி விடப்பட்ட ஒரு மனுஷன், வாழ்நாளெல்லாம் கஷ்டத்துக்கு காரணமாக இருந்த ஒரு தகப்பன், அவன் பார்வையில் சொல்றேன், அவன் புரிஞ்சு கொள்றான், என் தகப்பன் செஞ்சதுக்கு பின்னாடி ஒரு நீதி இருக்கும், என் தகப்பன் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் செஞ்சிருக்கிறாரு. வந்து அடக்காராதனையில் நிற்கிறான். அப்பா அம்மாவுடைய அடக்காராதனைக்கு வர முடியல. கேட்டால் சொல்கிறான், எங்கள் அப்பா பண்ணதுக்கு அவர் மூஞ்சிலேயே நான் முழிக்க மாட்டேன், எங்கள் அம்மா செஞ்சதுக்கு அவங்க முகத்திலேயே நான் முழிக்க மாட்டேன். உன் நிலைமை ரொம்ப கவலைக்கிடம், கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ. கர்த்தர் கணக்கு தீர்க்கிறவர், பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.